நெக்ஸ்ட் பார்க்க போறது என்ன? இந்த ஸ்தர் என்பதற்கு என்ன பண்ணணும்? ஸ்தர் என்பதற்கு நீண்ட பெரிய சுழி. இதுல என்ன பார்த்தோம்? இங்க கவனிங்க. த என்பதற்கு நீண்ட சிறிய சுழி பாதி அளவு. இப்ப இங்க வாங்க. ஸ்தர் என்பதற்கு நீண்ட பெரிய சுழி என்ன அளவு இருக்கணும்? மெய்க்குறியின் 3/2 பங்கு. எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்? நடுவில், முடிவில். ஸோ இப்ப எப்படி போடுறோம்னு பாருங்க. இப்போ ஒரு ஸ்ட்ரோக் எடுத்திருக்கேன். இந்த மெய்க்குறிய 3 பாகமா போடுறோம்னா என்ன? இங்க ஒரு பாகம் முடிஞ்சிச்சு, இங்க ஒரு பாகம், இங்க ஒரு பாகம். அப்போ 1 2 3 பாகம். இந்த 3 பாகத்துல இது பெரிய சுழியாவும் இருக்கணும், 3/2 பாகம் வரணும். ஆனா எங்க யூஸ் பண்ணுவோம்? நடுவுலையும் முடிவிலையும். இங்கே பெரிய சுழியை போட்டு இங்க கொண்டு நிறுத்தோம். ஸோ 3/2 பாகம். இதே வளைவு கோடு 3 பாகமா போட்டோம்னா இங்கேருந்து ஆரம்பிச்சு இங்க வந்து நிறுத்தும். ஓகே, இப்ப பார்க்கலாம். முதல்ல முடிவுல பார்க்கலாம், அப்புறம் நடுவில் பார்க்கலாம். முடிவுல நேர்கோடுகளுக்கு எப்படி போடணும் அப்படின்னு சொன்னா இடது வாட்டத்தில். அகைன் நாம அந்த சிறிய சுழியை ஞாபகப்படுத்திக்கணும். சிறிய சுழியும் முடிவுல இடது வாட்டத்துல, பெரிய சுழி ஆனது முடிவுல இடது வாட்டத்துல. அதே மாதிரி இந்த ஸ்தர் சுழி முடிவுல இடது வாட்டத்துல போடணும். வளைவு கோடுகளுக்கு உட்புறம் போடணும். ஸோ இப்ப போட்டு காமிக்கிறேன் பாருங்க. இப்புன்னு வந்ததுன்னா 3/2 பாகம் பெருசா போடணும். இட்டுன்னு வந்ததுன்னா 3/2 பாகம் பெருசா. வந்ததுன்னா 3/2 பாகம். நேர்கோடுகள் எல்லாத்துக்கும் இப்படி போடணும். அப்ப வளைவு கோடுகள் வந்தா அதே மாதிரிதான். இன்னு வந்ததுன்னா 3/2 பாகம், இன்னு வந்ததுன்னா 3/2 பாகம், இல்லு வந்ததுன்னா 3/2 பாகம், இப்பு வந்ததுன்னா 3/2 பாகம். ஆனால் தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்தர் அப்படிங்கிற சவுண்ட் முடியிற மாதிரி வார்த்தைகள் ஜாஸ்தி இருக்காது. அதனால லிமிட்டடாக தான் வேர்ட்ஸ் வரும். இப்ப பார்க்கலாம். நேர்கோடுகளுக்கு இடது வாட்டத்தில். இப்ப ரெஜிஸ்டர் அதுல இந்த ஸ்தர் எதோட சேர்ந்திருக்கு அப்படின்னா இஜ்ஜோட. அப்ப அதுக்கு இடது வாட்டத்தில் இரு இஜ்ஜு இடது வாட்டத்தில் இப்படி போடணும்.
ரிஜிஸ்டர். வளைவு கோடுகளுக்கு உட்புறம் மோஸ்தர் இம்மு பெரிய சுழி மூன்றில் இரண்டு பாகம் மோஸ்தர். குடும்பஸ்தர் இக்கு இடு இம்ப இஸ்தர் சுழி குடும்பஸ்தர். அப்ப நடுவுலையும் பயன்படுத்தலாம். ஒரே ஒரு வார்த்தை தான் இருக்கு. வஸ்திரகாயம். அப்ப எப்படி போடுவோம்? அஸ்திரம் தரு இக்கு இ வஸ்திரகாயம். அது ஒரு வார்த்தை தான் யூஸ் பண்ணுவோம். அடுத்தது இந்த இந்த ரெண்டு நீண்ட சுழிக்கு பின் இம் வந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா வெளியே போ. எப்படி நாம வீடானதும் அப்படின்னா பெரிய சுழிக்கு வெளியில வர இம்ம தொடர்ந்து வர இம்ம வெளியில போட்டோமோ அதே மாதிரி இங்க த தர் இந்த சுழிக்கு பின்னாடி இம் வந்தால் வெளியே எழுதப்படும். ஹஸ்தம். அப்ப என்ன பண்ணணும்னா மேல் நோக்கிய ஹே போட்டு தாவை போட்டு இம்ம வெளியில காமிக்கணும். வஸ்திரம் பிய போட்டு ஸ்தர்ரு போட்டு இம். இதுல ஸ்த, இதுல ஸ்தர், வஸ்திரம். அடுத்தது பன்மை விகுதிகள் வந்தால் இந்த ஸ்த ஸ்தர் அதுக்கு பின்னாடி பன்மை விகுதி வந்துச்சுன்னா மெய்க்குறியின் முடிவில் சிறு கோடும். அப்ப அந்த மெய்க்குறியினோட முடிவுல ஒரு சின்ன கோடு போட போறோம் கல்லுங்கிற பன்மை விகுதி வந்துச்சுன்னா. அதுக்கப்புறமா கல்லுடன் இம் சேர்ந்தால் அந்த பன்மை விகுதி கல்லோட இம்மும் சேர்ந்துச்சுன்னா அப்ப என்ன பண்ணணும்? அந்த சிறு கோட்டுடன் இம் சுழியும் சேர்த்து எழுதப்படும். சோ இப்ப கவனிங்க, வஸ்திரங்கள், வஸ்திரம் தெரியும் நமக்கு, பார்த்தோம், இப்பதான் பார்த்தோம், நீங்க பார்த்தோமா? வஸ்திரம் பன்மை விகுதி ப்ளூரல், அது என்ன சொல்லுவோம்? வஸ்திரங்கள். அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்? கர்சுழி போட்டு வஸ்திரம்னு போட்டுட்டோம். மெய்க்குறியின் முடிவில் ஒரு சிறு கோடு, அப்ப இப்படி கோடு போடணும். அப்ப வஸ்திரங்கள் இப்படி அப்பர் டைரக்ஷன்லயே போடணும், ஏன்னா இம் அப்பதான் போட முடியும். தென் வஸ்திரங்கள்னு வந்தா பி போட்டு அதே ஸ்தரோட இம்மு வஸ்திரம் கள் இம் வஸ்திரங்களும் அப்படின்னு சொல்றோம். புரியுதா இது? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? தனி குறி சொற்கள். இது வரைக்கும் நாம த ஸ்தர் எங்கெங்கெல்லாம் எப்படி எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்துட்டோம். அதுக்கு கீழே உள்ள தனி குறி சொற்கள் என்னென்ன?
இவ்வோட சுழி போட்டால் வரிக்கு மேல வாஸ்தவ வாஸ்தவமாய். அப்ப வாஸ்தவம் வந்துச்சுன்னா பி சி போட்டு இம், அந்த சுழி போட்டு இம்ம மட்டும் சேர்த்துக்கலாம். வாஸ்தவம் அஸ்தம் போட்ட மாதிரி. அந்தஸ்துக்கு அதே மாதிரி இன்னோட சுழி அந்தஸ்து. சரி, அப்ப அந்தஸ்தை வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப என்ன பண்ணலாம்? அந்தஸ்து போட்டுட்டு இந்த இடத்துல ஐ போடலாம், அந்தஸ்தை. அதே இன்னு சுழி லைன் ஊட்டி போட்டா கம்யூனிஸ்ட். ஓகே, இப்ப நம்ம த த சுழி பார்த்தாச்சு. இதுக்கு கீழே உள்ள வேர்ட்ஸ் அதை நீங்க எழுதி பிராக்டிஸ் பண்ணுங்க. அதுக்கு கீழே உள்ள தனிக்குறி சொல்லி எழுதுங்க. அகைன் அதுக்கு கீழே சுருக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும், வினை சுருக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதெல்லாம் எழுதி நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கு கீழே உள்ள பேசேஜஸையும் எழுதி பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க. Thank you.